தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஜாக்டோஜியோ அரசு ஊழியர்கள் தமிழக முதல்வர் தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்றவும், புதிய ஓய்வு திட்டத்தினை ரத்து செய்து பழைய ஓய்வு திட்டத்தினை அமுல்படுத்திட வேண்டும். அரசின் பல்வேறு துறைகளில் முப்பது விழுக்காட்டிற்கு மேலாக காலியாக உள்ள பணியிடங்களை காலமுறை ஊதியத்தில் நிரப்பிடுவதற்கான நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்பன உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஜாக்டோஜியோ கூட்டமைப்பினர், வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை உள்ளிட்ட அனைத்து துறை நிர்வாகிகள், ஊழியர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
வாக்குறுதி பழைய பென்ஷன் தருவோம் என்ற தேர்தல் கால வாக்குறுதி என்ன ஆட்சி வெளியீடு? பென்ஷனுக்காக போடப்பட்ட குழு தந்த அறிக்கையினை உடனடியாக வெளியீடு. திட்டத்தை வழங்கிடு, வழங்கிடு. கொரோனாவை காரணம் காட்டி நிறுத்தப்பட்ட சரண்டரை உடனடியாக திரும்ப உடற்கல்வி ஆசிரியருக்கும் ஒன்றிய அரசுக்கு இணையான ஊதியத்தை வழங்கிடு. நிறுத்தி வைத்த ஊதிய உயர்வை உடனடியாக திரும்ப வழங்கு. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. அடுக்கு மொழியில் பேசி பேசி ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
வந்து நமக்கு வந்து நான் வந்த உடனே முதல் கையெழுத்து உங்களுக்கு உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றலாம் சொல்லி நம்ம இதுல பேசுவாரு. பேசி பொதுக்கூட்டத்திலே பேசி.